Associate Edwin Russo John Jebaraj முத்தம் கொடுத்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இங்கே ஆதாரம் இல்லாதே இவ்வளோ அமக்கலமாகி போச்சு. Edwin Russo என்ன சொல்றாரு கேட்போம் வாங்க.
இப்போ நீ நீங்களும் இப்போ பிரபல மத போதகர் john Jebaraj ரெண்டு பேரும் அசோசியேட்டடாக ஒர்க் பண்ணதும் இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள டேர்ம்ஸ் சரியில்லைன்றதுனால நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டதா ஒரு இது இருக்கு. எப்படி?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சிறந்த நண்பர்கள். john Jebaraj அவருடைய சர்ச் வந்து எங்கள் இடத்துல நடந்துட்டு இருந்தது. அதில் வந்து நான் வந்து அவருக்கு அசோசியேட்டாக இருந்தேன். ஆமாம், வாலண்டியராக அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாலு வருஷமாக நல்ல நட்பு போயிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா மினிஸ்ட்ரிஸ்லாம் பண்ணியிருக்கிறோம். ஒரு கடந்த ஒரு நாலு மாதமாக இப்போ எனக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை பெருசாக. சர்ச்சஸில் சில அலிகேஷன்ஸ், இவர் வந்து ச தேவையில்லாத தொடர்பில் இருக்கார், அந்த மாதிரி நிறைய அலிகேஷன்ஸ் வந்து என் முன்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா நானும் அதில் ஒரு பாஸ்டராக இருந்ததுனால அவங்க நிறைய அலிகேஷன்ஸை கொண்டு வந்து வச்சாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு அது தெரியாது. ஸோ அலிகேஷன்ஸ் ஜாஸ்தி ஆக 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 ஓ இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுலேருந்து விலகிட்டேன். ஆமாம், நான் விலகிட்டு என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே மினிஸ்ட்ரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தொடர்ந்து நான் என்னுடைய ஊழியத்தை நான் கவனிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கேள்விப்படும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது.
இப்போ அவருக்கு வந்து வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது, அதனால் அவருடைய மனைவியை வந்து விவாகரத்து பண்றதா இருந்தது.
ம்
இது இந்த மாதிரி விஷயங்களால தான் உங்க ரெண்டு பேருக்குமான அந்த பிளவு.
ஆமாம், அலிகேஷன்ஸ் வந்து சர்ச்சில் பெருசாக எழும்பும்போது அதை நாங்கள் விசாரிக்கும் போது இந்த மாதிரி அவங்க மனைவி ஒன்று சொல்கிறாங்க, இவர் ஒன்று சொல்கிறாரு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருந்தது. அதனால வந்துட்டு எனக்கு அது தொடர்றதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை. இதை வந்து கண்டினியூஸாக பண்ண வேண்டாம். ஏன்னா எங்களை நாங்கள் வளர்ந்த விதம் வேறு, ஒரு ஃபேமிலி வேல்யூஸோடு நம்ம வளர்ந்துருக்குறோம். இப்போ ஃபேமிலி பிரியுது, இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் கேள்விப்படும்போது அது நமக்கு செட் ஆகலை. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு நான் வந்து அக்டோபர் மாதமே நான் அங்கேருந்து விலகிட்டேங்க.
இப்போ அதே போல இந்த சபைக்கு வரக்கூடிய பெண்கள் ஒரு சிலரோட வந்து அவர் வந்து தவறாக நடந்து இருந்தாரு, தொடர்புகளில் இருந்தாரு அப்படின்றதெல்லாம் ஒரு தகவலாக இருக்குது.
ம்
அது
இல்லை, எல்லாமே அலிகேஷன்ஸ் தான். ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் இல்லை. எல்லோரும் வந்து எங்கிட்ட சிலர் வந்து இவர் இப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன அலிகேஷன்ஸ் தான். ஆமாம், அதன் அடிப்படையில் தான் நான் வந்து சரி கெட்ட பேர் வேண்டாமேன்ட்டு தான் நான் விலகினேன்.
இப்போ இந்த நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புதிதாக ஒரு சர்ச் வந்து காந்திபா நகர் பகுதியில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் வேலை செஞ்சுட்டு இருந்ததாகவும், அது பாதியிலேயே நிறுத்தினதாகவும், அதன் காரணமாக உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு பிரச்சனை நிலவி வந்துட்டு ஒரு
இல்லை இல்லை, எனக்கும் அவருக்கும் இடையில குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் அந்த சர்ச் சம்மந்தப்பட்ட காரியங்களில் அந்த வசூல் பண்ணாங்க இல்லையா, வசூல் பண்ணது அங்கே வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. எங்கே அந்த புதுசாக ஒரு சர்ச்சுக்கு போகணும், ஏன்னா எங்கள் இடத்துல இடம் பத்தலை, ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் அவ்வளோதான் வர முடியும். கூட்டம் ஜாஸ்தி வர்றதுனால இடம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு புது இடத்துக்கு போகலான்னு சொல்லி யோசித்தோம். பட் இன்றைக்கி நடக்கிற சூழ்நிலையில் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க.
அது என்ன காரணம்?
என்ன காரணம்னு தெரியலையே, புரியல, என்ன சொல்லுங்க.
இல்ல, அதாவது இந்த சர்ச் இடையிலேயே நிறுத்துறதுக்கான காரணம்.
அந்த வேலை செஞ்சுட்டு செஞ்சுட்டு பாதியிலேயே நிறுத்திட்டு.
இல்லை, அகெயின் அதுதாங்க. இப்போ வந்து ஒரு கிறிஸ்டியன் எத்திக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கிறிஸ்டியன் எத்திக்ஸ் மாறும்போது சிலர் வந்து இது செய்யக்கூடாது, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. சர்ச்சில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனை ஆனதுனால தான் அது ஸ்டாப் ஆச்சு.
இப்போ அது எவ்வளோ மதிப்பீட்டில் அதை பண்ணுறீங்க? என்னென்னலாம் அதில் ஒர்க் பண்ணிருக்கீங்க?
இல்லை, அது வந்து வேற ஒருத்தருடைய இடம். அதில் வந்து சர்ச் வந்து இன்டீரியர்லாம் பண்ணி பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட பிளானிங் வந்து நிறையா யோசித்தோம். கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வரைக்கும் யோசிச்சிருக்கிறோம். நான் தான் பாதியில் விலகிட்டேன் இல்லையா. அதுக்கப்புறம் அது எவ்வளவு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க அதை பார்த்தாங்க. அங்கே போகிறதுக்கு பிளானும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் பேசின ஆடியோலேயே இருக்குதே, ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி ஆரம்பிக்க போகிறோன்னு. சரி, நாங்கள் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம்.
இந்த ரெண்டு பொண்ணுங்க மேலே வந்து ஒரு தவறான ஒரு இதாக இப்போ அவர் மேலே போக்சோ வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது, இது சம்மந்தமாக ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சது?
இல்லை, அது எனக்கே சங்கடமாக தான் இருக்குது. இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ நியூஸில் வருது. இவர் தரப்பில் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த விஷயம் வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒருவேளை நடந்திருந்தால் அது நடந்திருக்கக்கூடாது. நடக்கலைன்னா அநியாயமாக தண்டிக்கவும் பற்றக்கூடாது. ஸ்டில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சால் கூட கிறிஸ்டியன் எத்திக்ஸ் படி அவர் மேலே எனக்கு அன்பு இருக்குது. ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ அவர் வந்து தலைமறைவாக இருக்காரு, பெங்களூர்ல இருக்காரு, கோவா போயிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ வெளிநாடு தப்பித்த அந்த திட்டம் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது எப்படி பார்க்குறீங்க? அது
இல்லை, ஃபோக்ஸோ அப்படின்னாலே அதுக்கு ஜாமீன் கிடையாது. ஸோ அதனால சரி வெளியே இருந்து ஏதாவது இதிலேருந்து வெளியே வர முடியுமான்னு சொல்லி அவர் ஏதாவது முயற்சி பண்ணலாம். ஆமாம், அது பொதுவாக எல்லோரும் பண்ணக்கூடியது தான். மேபி எனக்கு தெரியல, இது ரொம்ப டீட்டெயில்டாக இதுக்குள்ளே எனக்கு, நான் சட்டம் படிக்கல, அதனால எனக்கு பெருசாக எனக்கு தெரியல.
இப்போ அவர் எங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா நீங்கள் பழகின விதத்தில் இவருக்கு நல்ல க்ளோஸ் சர்க்கிள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற ஏதாவது.
இல்லை, அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது, எல்லா ஏரியாஸ்லேயுமே இருக்குது. இப்போ எத்தனை பேர் அதாவது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பேர் இன்னும் அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
ஆமாம், அதனால் ஆல் ஓவர் the வேர்ல்டே அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. இந்தியாவிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எனக்கு உண்மையில் இந்த விஷயங்களை பற்றி தெரியல. ஏன்னா எனக்கு எனக்கு அவருக்கும் தொடர்பு இப்போ ரொம்ப இல்லை. லாஸ்ட்டாக வந்து என் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க, செங்கோட்டை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க கொடுத்துருந்தாங்க. விசாரித்தாங்க. விசாரித்ததில் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க.
உங்கள் மேலே என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க?
மறுபடியும் அந்த பண மோசடி அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க.
எவ்வளோ?
எவ்வளோன்னு இல்லை, ஒரு முப்பது லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பொ பத்தொம்பது ரூபா கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. கூப்பிட்டு விசாரித்தாங்க. அது அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அவங்களே விட்டுட்டாங்க.
கிங் ஜெனரேஷன் மக்கள் வந்து என்னிடம் தவறாக சொன்னதுனால பல விதமாக பல குற்றங்களை அவர் மேலே வச்சுக்கிறதால ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுத்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற இதெல்லாம் நம்பி edwin russo சொல்றார்.
ஆனால் என்கிட்ட எந்த விதமான ஆதாரம் அவரை பற்றி இல்லை அப்படின்னு அவர் வாக்குமூலம் கொடுக்குறார் ஒரு பேட்டியில். இப்படி யார் யார் சொல்றதோ நம்பி இன்னைக்கு அவருடைய மனைவியும் குழம்பி போய் john jebaraj வெறுக்க வேண்டிய நிலைமை வந்தாச்சு. இன்றைய மனைவிகள் வந்து கணவனுக்கு உறுதுணையா துணையா இருக்கணும், ஏன்னா தைரியத்தை கொடுக்கணும், தன்னம்பிக்கை கொடுக்கணும் மனைவிகள். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது பாருங்க, john jebaraj வாழ்க்கையில மனைவியை சந்தேகப்படும் அளவுக்கு போயிடுச்சு. மனைவி என்ன செய்யணும், மற்றவங்க என்ன சொல்லணும் அது காதுல வாங்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்திய கலாச்சாரம் ஒரு சின்ன ஒரு பெண்ணை தொட்டு பேசினா கூட நமக்கு ஒரு தவறான த எண்ணம் தான் வந்துடுது. நினச்சிக்கிறது தப்பாக நினச்சிக்கிறோம் நம்மளை பற்றி, ஏன்னா இவன் தொட்டு பேசுறானே அப்படியெல்லாம் போகுது, பக்கத்தில் நிற்கிறானே, பக்கத்தில் உட்காடுறானே, இப்படியெல்லாம் போகுது. இதெல்லாம் ஒரு பெரிய குற்றமாக நினைக்கிறாங்க இன்றைய நம்முடைய இந்திய கலாச்சார மக்கள். இதனால இல்லை, அது சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாகி குடும்பங்கள் பிரிய வேண்டிய நிலைமை ஆகிடுது. இப்போ john jebaraj முத்தம் கொடுத்தாரா இல்லையான்றது இப்போ விசாரணை தான் செஞ்சு நம்ம விசாரணை செஞ்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இப்போ பல விதமான புகார்கள் எழுதாச்சு, அது கோர்ட் வரைக்கும் போயாச்சு. இனிமே அவர் வந்து விசாரிக்கணும், யார் யார் எங்கெங்க யார் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு மக்கள் சொல்கிறாங்களோ, யார் யார் அவர் மேலே குற்றம் சுமத்தி பழி போட்டு கேஸ் போட்டுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் போய் விசாரிக்கட்டும். போய் விசா சொல்லுங்க, john jebaraj இந்த நேரத்தில் இந்த இடத்துல தப்பு செஞ்சாருன்னு ஆதாரத்தோடு சொல்லுங்க. அப்பதான் இவங்க உண்மை வெளியே வரும். அதை விட்டுட்டு நான் கேஸ் போட்டேன், நான் இப்போ என்கிட்ட போட்டோ இது படம் இது அதை சொல்லிட்டு யாரும் ஏமாத்திட்டு இருக்காதீங்க. இப்போ ஆதாரத்தை எடுத்து போய் காட்டுங்க, john jebaraj இந்த இடத்துல இப்படி தப்பி பண்ணிக்கிறார் பாருங்க அப்படின்னு ஆதாரத்தோட சொல்லுங்க. ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்ற சொல்லிட்டு தெரிஞ்சா இன்னைக்கு பல குடும்பங்கள் பாதிக்க போகுது. john jebaraj வந்து ஒரு உலக உதாரணமாக இருக்கணும். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் இப்படி நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா, போய் ஆதாரத்தோட காட்டுங்க. இப்படி மனைவிகள் வந்து கணவனை நம்புறதில்லை. மனைவிகளால குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது, ஒரு சமாதானமின்மை, ஒரு சந்தோஷம் இல்லை. ஏன் கணவனை புரிஞ்சுக்கிறது இல்லை, கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறது இல்லை, இப்படி தான் போய்க்குது. இவனுக்கு ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால சண்டை போடுறதுனால இந்த வீட்டில் இருக்கிற வளரும் பிள்ளைகள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க. மனநிலை பாதிக்கப்பட்டு போயிடறாங்க இந்த சிறு பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் கணவன் மனைவி பிரியும் போது அவருடைய பிள்ளைகள் மனநிலை பாதிக்கப்பட்டு போயிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் நம்ம கே கேள்விப்பட்டிருக்கோம். என்ன எத்தனையோ பிரபலங்கள் பிரிஞ்சு போகிறாங்க, சாதாரண மனுஷங்களும் பிரிஞ்சு போகிறாங்க. அந்த குடும்பங்கள் எல்லாம் அப்படி எப்படி சீரழிஞ்சு போகுது அப்படின்றத நம்ம பார்த்துன்னு இருக்கோம். எவ்வளோ பிள்ளைகள் அந்த பிள்ளை வீட்டு பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்றாங்க. ஒரு ஆறுதலான வார்த்தை இல்லை, அரவணைப்பு இல்லை. இதெல்லாம் இப்படி தான் வர போகுது அந்த குடும்பம். கணவன் மனைவி பிரிந்த குடும்பம். ஏன்னா வருமானம் இல்லை, ரெண்டு வருமானம் ஒரு வருமானம் ஆகி போகுது. எந்த எந்த செலவு பார்க்கறதுன்னு ஒரு தடுமாற்றம் ஆகி போகுது. ஏன் ஒரு குடும்பமாக இல்லாத, ஒற்றுமை இல்லாத, கணவன் மனைவி சேர்ந்து இல்லாத பிரிஞ்சு போறதுனால இவ்வளோ பிரச்சனை வருது.
ஒரு காசு இருந்து பிரிஞ்சு போன ஏதோ சமாளிச்சலாங்க. வாடகை வீடு இந்த என்ன என்ன பண்றது? வாடகை கொடுக்கணும், மற்ற செலவு பார்க்கணும். இப்படி குடும்பங்கள் பிரிஞ்சு போனால் எவ்வளோ கஷ்டம் இருக்குது. குடும்பங்கள் பிரிஞ்சு போனாலும், ஒரு கணவன் மரித்து போனாலும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவி இங்கே சந்தோஷமாக சமாதானமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டியது இறை நோக்கம். அதுக்குண்டான வேலையை தான் நம்ம செய்யணும். ஏன்னா குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் பைபிள். அந்த குடும்பத்துக்கே நீ முக்கியத்துவம் கொடுக்காத கோயில், குளம், இது சாமி, இப்படி பூஜை, ஜபம், பாட்டு, காணிக்க, பாஸ்டிங் ப்ரேயர், ஜபம், ஆன்லைன் ப்ரேயர், இது ஏன் சொல்லிட்டு இருந்தா எப்படி குடும்பம் உருப்படும்? குடும்பத்தை சரியாக நடத்த வேண்டும் என்று ஒரே நோக்கத்தை எழுதப்பட்டது இந்த பைபிள். அந்த குடும்பத்தை நாசம் செய்துக்கிட்டு தெரிஞ்சுதா கடவுள் பேரை சொல்லி, இயேசு பேரை சொல்லி எப்படி குடும்பம் உருப்படும்? இந்த மாதிரி தான் போயிடுது இன்றைய கிறிஸ்துவ நிலைமை. இந்த பிரபலங்கள் வந்து குடும்பத்தை மையமாக வச்சு எழுது அந்த பைபிளை விளக்கணும். மூத்த ஊழியர்கள் என்றால் மூத்த ஊழியர்கள் யார் என்ன சொன்னது, யார் குடும்பத்தை பற்றி முக்கியத்துவம் கொடுத்தது, சபைகளை பற்றியோ கட்டிட சபைகளை பற்றியோ அங்கே படுக்க நடக்கின்ற ஆராதனைகளை பற்றியோ அங்கே நடக்கின்ற காணிக்கைகளை பற்றியோ அங்கே நடக்க நடக்கின்ற அற்புத அடையாளங்களை பற்றி தான் பேசுகிறாங்க. எங்கே அற்புதம் நடந்தது, எங்கே யார் செஞ்சாங்கன்னு தெரியல. இப்படிதான் குடும்பத்தை மையமாக வச்சு யாரும் விளக்குறது கிடையாது. இது நம்முடைய எதிர்காலத்தை வச்சு யாரும் பைபிள் விளக்குறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை வசனத்தை மையமாக வச்சு விளக்குறது கிடையாது. ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னா இதனாலதான். ஒரு வாழ்வியல், ஒரு ஒரு டெபினிஷன், வாழ்வியல் வரைபடத்தை, வாழும் முறையை இங்கே வசனத்திலிருந்து வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது எந்த ஆன்மீகவாதியும். அதனால இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை. john jebaraj வந்து மட்டுமல்ல, john jebaraj ஒரு பிரபலம், அவர் தெரிஞ்சு போச்சு. இப்போ john jebaraj வந்து ஏன் இப்போ ரெண்டாவது மனைவியை நான் கட்டிக்க போறேன்னு ஒரு பிரபல ஒரு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் எப்படி? ஏன்னா நான் செய்யாத தப்பை நீ செஞ்சேன்னு சொல்றல, எப்படி நான் செய்யாத தப்ப தவிர நீ செஞ்சேன்னு சொல்றல, நான் செஞ்சு காட்டுறேன் பாரு. அதுதான் இதான் நடந்தது. நம்ம செய்துமா செய்யலையோ அதுக்கப்புறம் விஷயம். நீ பொறுமையாரு, மனைவியானவர் பொறுமையாரு, அது என்ன முடிவு, அது கூதி பெருசாகிடாத, பிரச்சனை பெருசாகிடாத, நாலு பேருக்கு கேட்டு சொல்றதை கேட்டு நம்பி கணவனை கைவிட்டுறாத. அதுதான் இங்கே நம்முடைய john jebaraj வாழ்க்கை உணர்த்து பாடம். என்ன நான் என்ன சொல்றாரு, நீ இல்லாததே சொல்றியா, இல்லாத பொல்லாத பழியில என் மேல போடுறியா, நான் அந்த அது மாதிரியே வாழ்ந்து காட்டுறேன் பார் அப்படின்னு john jebaraj இப்போ இரண்டாவது திருமணத்துக்கு ரெடி ஆகிறார். ஏன்னா முதல் முனை முதல் முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ற அளவுக்கு போயிடுச்சு. இப்படி மனைவியானவர் குடும்பத்தை கட்டி காக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். அதுதான் கட்டளை. அதுதான் புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள்னா கல்லாலான இது இல்லை, கல்லாலான கல்லை வச்சு வீடு கட்டுறது கிடையாது. இதுதான் கல்லாலான சொந்த வீடு இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்குதா, சந்தோஷம் இருக்குதா, உறவுகளுக்குள்ள ஒரு உண்மை இருக்குதா, உறவுகளை நேசிக்கிறோமா, உறவுகளின் உன்னதத்தோட பழகிறோமா, உறவுகளின் முக்கியத்துவம் நம்ம உணர்ந்திருக்கிறோமா? அதுதான் இங்க நடக்க வேண்டிய வேலை. மனைவியானவள் என்னது புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். எப்படி கட்டுறா? கணவனுக்கு செய்ய வேண்டியது செய்யணும், மனைவிக்கு செய்ய வேண்டியது செய்யணும், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது செய்யணும், உறவுகளுக்கு செய்ய வேண்டியது செய்யணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் வீட்டை கட்டுவதாக அர்த்தம். கல்லாலான வீட்டை கட்டிட்டேன், நான் ஜன்னல் வச்சேன், டெக்கரேஷன் பண்ணிட்டேன், பெயிண்ட் அடிச்சிட்டேன், அது முக்கியம் கிடையாது. வாடகை வீட்டில் இருந்தாலும் சந்தோஷம் சமாதானமாக இருக்க வேண்டும். அதுவே இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.